ஏன்னா தேர்தல் வருது, நீங்க ஓட்டு போடணும். இப்போ தருவாரு, 1000 ரூபாய் தருவாரு, பொங்கல் பரிசு தருவாரு, சட்டை தருவாரு, லேப்டாப் கொடுப்பாரு, மிக்சி கிரைண்டர் கொடுப்பாரு, கொடுத்தா ஆடு மாடு கொடுப்பாரு, இல்ல எல்லாருக்கும் ஒரு பொண்டாட்டி கூட கொடுப்பாரு.
அரசாங்கம் பெண்கள் முன்னேற்றத்துக்காக பல்வேறு திட்டங்களை, நலத்திட்டங்களை செய்கிறது. மகளிர் உரிமை தொகை மாசம் 1000 ரூபாய் கொடுக்குறாங்க, கட்டணமில்லா பேருந்து பயணம் கொடுக்குறாங்க, இந்த மாதிரிலாம் திட்டங்கள் கொடுக்குறாங்க. பெண்கள் சுயமா சம்பாதிக்கிறதுக்காக தொழிற்கடன் கொடுக்குறாங்க. இப்படின்னு அந்த பொறாமையில அரசின் மீது உள்ள காழ்ப்புணர்ச்சியால என்ன பேசுறாங்கனாக்க, இந்த அரசாங்கம் இன்னும் பொண்டாட்டியா கூட பெண்களை கொடுப்பாங்க, ஆடு மாடுகளை கொடுப்பாங்க, மிக்சி கிரைண்டரை கொடுப்பாங்க அப்படின்று பெண்களை வந்து பொருளோடையும் ஆடு மாடுகளோடையும் ஒப்பீடு பேசுறாங்க. ஒப்பீடு பண்ணி பேசுறாங்கன்னா இந்த அரசியல்வாதி எவ்வளவு ஒரு தரங்கெட்ட அரசியல்வாதியா இருக்கிறாங்க. ஒண்ணு, பெண்களை கேவலப்படுத்துறாங்க, இழிவுபடுத்துறாங்க. இப்படி இழிவுபடுத்துவதுன்னா ஏற்கனவே ஸ்கூலுக்கு போற இடத்துல, கல்லூரிகளுக்கு போகும் இடங்கள்ல பெண்களை வந்து இந்த ஆண்கள் வந்து போக பொருளா பார்த்துக்கிட்டு அவங்க மேல பாலியல் ரீதியான சுரண்டல்கள், வன்புணர்வுகள் இந்த மாதிரிலாம் தொடர்ந்து அங்கங்கே நடக்கிறத பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தா இந்த மாதிரி ஆண்கள் தான். பெண்கள் பெண்களாவே அவங்களும் நம்ம போன்ற சக ஒரு ரத்தமும் சதையும் கலந்த உயிரினம், அவங்களுக்கும் வலி இருக்கும், வேதனை இருக்கும் என்று அவங்களையும் சக மனிதராக மதிக்காததன் விளைவு அவங்க வந்து ஆண்களுக்காகவே படைக்கப்பட்டாங்க அப்படின்றத போல இந்த ஆம்பளைங்க நம்புவதனால தான் இந்த மாதிரிலாம் பெண்களுக்கு நடந்துட்டு இருக்குது. இது ஒரு அரசியல்வாதி, அது முன்னாள் அமைச்சராகவே இருந்துக்கிட்டு இந்த மாதிரிலாம் பேசுறாருன்னா இதை கேட்டு பாருங்க, உங்களுக்கு எவ்வளவு இருந்தாலும் மரியாதையா முதல்ல பேச முடியுமா என்று இதை நீங்க கேட்டு பாருங்க, உங்களுக்கே கோபம் வரும். நன்றி.